வணக்கம். என்னோட பேர் நவீன்குமார். நான் திருவள்ளூர்லேருந்து வந்திருக்கேன். நான் வந்து பில்டிங் கட்டி தர தொழில் பார்த்துட்ருக்கேன். எனக்கு வந்து வாஸ்து வந்து பேசிக்காக தான் தெரியும். நான் நினச்சி வந்த வாஸ்து வேறு, இங்கே கற்றுக்கிட்ட வாஸ்து வேறு. நான் முதல்ல என்ன நினச்சேன்னா, இந்த பக்கம் ஈசானியம், இந்த பக்கம் அக்னி, இந்த பக்கம் வடமேற்கு குபேர மூலை, இது வாயு மூலை, அந்த மாதிரி தான் பேசிக்காக தான் தெரியும் எனக்கு. நான் இங்கே வந்து என்ன கற்றுக்கிட்டேன்னா, ஒவ்வொரு வீட்லேயும் இந்த பாகத்தில் வரக்கூடாத சில ஆப்ஷன்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்தால் என்ன பலன் என்ன தீங்குன்றதை முக்கியமாக தெரிஞ்சுக்கிட்டேன். நான் வந்து ஒரு 20-30 வீடு கூட கட்டி கொடுத்துருக்கேன். ஆனால் அந்த இடத்துலையும் எனக்கு பேசிக் வாஸ்து தெரிஞ்சிருந்தாலும் சில தவறுகள் பண்ணியிருக்கிறேன். அது இப்போ சார்கிட்ட இங்கே வந்து இந்த வாஸ்து முறையில் இந்த இந்த தவறு பண்ணதுனால இந்த இந்த பாதிப்பு இருக்குன்னு கற்றுக்கிட்டேன். நான் இதுக்கப்புறம் நான் கட்ட போகிற வீட்லேயும் இந்த தவறை செய்யாமல் என்னால் இந்த தொழில் செய்கிறேன், இந்த தொழிலை மற்றவங்களுக்கு செய்கிறதுனால அவங்களும் பாதிப்படையக்கூடாதுன்றதை கற்றுக்கிட்டேன். அந்த தவறை நான் இனிமேல் பண்ண மாட்டேன். எப்படின்னா, சார் சொல்லி கொடுத்த விஷயத்தில் எனக்கு என்னென்ன முக்கியமான விஷயம் எனக்கு ஐடென்டிஃபை பண்ணேன்னா, வடகிழக்கு மூலையில் இந்த பிரச்சனை இருந்தால் இந்த பார்ட் வரக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, இந்த பார்ட்டில் தப்பு இருக்குது. அதை நான் கண்டுபிடிக்கிறதுக்கு எப்படி நான் ஐடென்டிஃபை பண்ணால், என்னோட ரிலேட்டிவ் வீடு, சொந்தக்காரங்க வீடு, ஃப்ரெண்ட்ஸ் வீடு, இந்த மாதிரி சிலரோட வீட்டில் இருக்கிற ஆப்ஷனை ஐடென்டிஃபை பண்ணும்போது அந்த தப்பு இருக்குன்னு தெரியுது. இப்போ சார் சொன்ன விஷயத்தில் வந்து வடமேற்கில் வந்து பள்ளம் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்கன்னா, நான் என்னோட ஃப்ரெண்ட்ஸோட வீட்டில் ஐடென்டிஃபை பண்ணி பார்க்குறேன். அவர் சார் ஒரு பலன் சொல்கிறாரு, இந்த தப்பு இருக்கும் பட்சத்தில் இந்த பாதிப்பு தான் சொல்கிறாரு. நான் ஐடென்டிஃபை பண்ணுறேன், அவங்க அந்த தப்பால் பெருசும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அந்த வீட்டில் இருந்ததுனால அவங்க கோர்ட்டு கேஸு இந்த மாதிரிலாம் தெரிஞ்சிருக்காங்க, இந்த மாதிரி பாதிப்படைஞ்சிருக்காங்க. நான் இதை சாதாரணமாக நினச்சேன், இது வாஸ்து பிரச்சனை இருக்காதோன்னு. ஆனால் சார் சொன்ன பாதிப்புலான்னு பார்த்தா உண்மையாக தான் இருக்குது. இப்போ சப்போஸ் வடமேற்கு பாகத்தில் வந்து என்னோட ரிலேட்டிவ் வீட்டில் சார் ஒரு பலன் சொல்கிறாரு, இந்த பாதிப்பு இருக்கும் பட்சத்தில் இந்த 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 பாகத்தில் வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு ஒரு விஷயத்த. அந்த இடத்துல அவங்க அந்த பாதிப்பை செஞ்சுருக்காங்க. இதனால் என்ன ஆச்சுன்னா, அவர் சொன்ன பாதிப்பு வந்து வெளிநாடு பயணம் இல்லைன்னா வந்து அந்த பாதிப்புலாம் பார்த்துருக்கேன். நிறைய கற்றுக்கிட்டேன். முதல் நாள்லேருந்து இந்த ரெண்டாவது நாள் வரைக்கும் எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது. நான் என்ன இங்கே வந்தனால பலன் என்னன்னா, நான் என்னோடய தொழிலை செய்யும்போது மற்றவங்களுக்கு பாதிப்படையாமல் இருக்கிறதுக்கு நான் இதை கற்றுக்கிட்டு அவங்களையும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கற்றுக்கிட்டேன். நன்றி சார்.